Welcome to Star Media Tamil channel. மீண்டும் ஜெயித்த அஜித், பெல்ஜியம் ரேஸில் புதிய சாதனை, குவியும் வாழ்த்துக்கள். நடிகர் அஜித்குமார் மிக தீவிரமான கார் ரேஸில் தான் கடந்த பல மாதங்களாக ஈடுபட்டு வந்தார். துபாயில் பார்த்தீங்கன்னா இத்தாலி நடைபெற்ற ரேஸ்களில் அஜித்தின் டீம் மூன்றாவது இடம் பிடித்திருந்தது. தற்போது பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் நாட்டில் ஸ்பா ஃப்ராங்கோசாம்ப்ஸ் சர்க்கியூட்டில் நடந்த ரேஸில் அஜித் டீம் பங்கேற்றிருக்கிறது. இந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா அஜித்தின் டீம் இரண்டாவது இடம் பிடித்து சாதித்திருப்பதாக அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸுக்கு இது பெருமையான தருணம் என ரசிகர்கள் இதை கொண்டாடி வருகின்றனர்.